Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு லாங் வீடியோவோட உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே எல்லாருமே நல்லாயிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் கோல்டு காஃபன்லாம் இருந்தது, இப்போ கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே வரோம். ஸோ இது வந்து வீக்கெண்டில் எடுத்த ரொட்டீன் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ், அப்புறம் நான் எப்படி வீக் டேஸ்க்கு ப்ரிப்பேர் ஆகிறேன், என் வீடு வந்து எப்படிலாம் க்ளீன் பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ காலையில் வந்து ஆன்லைன்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நம்ம ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கலாம், பட் ஆன்லைனை விட வந்து நேரில் போய் வாங்குறதுல இன்னுமே காஸ்ட்லியாக தான் இருக்குது சில இடங்களில். அதனால் ஆன்லைன்லேயே பெட்டர் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணிட்டேன். வீடு வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்துச்சு. எங்களுக்கு எப்படா போய் தூங்கினா போதும் அப்படின்னு தான் இருந்துச்சு அன்றைக்கி. சரி, அதனால் ஃப்ரைடே வந்து டக்கு டக்குன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு போய் தூங்கியாச்சு. அண்ட் வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் வந்து புதுசாக கட்டிட்டு வந்த ஃபேஸில் இருக்கோம். அண்ட் ஃபேஸ் ஒன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு ஃபேஸ் ஒனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வில்லாஸும் இருக்குது. ஸோ இந்த மூணு அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கும் சேர்த்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடக்குது. அதாவது சாட்டர்டேவும் சண்டேவும் நடந்துச்சு. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து காலையிலேயே வந்து அதுக்கு போயாச்சு. ஸோ வந்து இந்த வாட்டி அவங்க விளையாடலை. ஸோ சும்மா வந்து போய் பார்த்துட்டு சியர் அப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். எங்களோட அப்பார்ட்மெண்ட்லேருந்தே வந்து பிளேயர்ஸ்லாம் விளையாட போயிருந்தாங்க. ஸோ சியர் அப் பண்ணுறதுக்காக அவங்க போயிட்டு வர்ற கேப்பில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். ஏன்னா சண்டே வந்து எனக்கும் போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தது. ஸோ சாட்டர்டே வந்து க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் சண்டே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக அங்கே உட்காந்து பார்க்க முடியும். அதனால் சண்டே வந்து அந்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சாட்டர்டே க்ளீனிங் எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். இந்த வெங்காய கூடலாம் வந்து ரொம்ப மெஸ்ஸியாகவே இருந்தது. காலையில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் உரித்து நம்ம தண்ணியில் போட்டுட்டு தான் நான் உரிப்பேன். அப்போனா தோல் ரொம்ப ஈஸியாக வரும். அதனால் அதை வந்து அப்படியே நம்ம தண்ணியோட ஸ்டோர் பண்ணோன்னா ஒரு மாதிரி நச நசன்னு ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிரும். ஒரு மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு பிளேட்டில் போட்டு காய வச்சுட்டேன் வெயிலில். கொஞ்சம் காஞ்ச உடனே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து நல்லாவே இருக்கும். அந்த குவான்டிட்டி தான் நான் வந்து உரிச்சு வைப்பேன். சில பேர் கேட்டிருந்தாங்க, வெங்காயம் அப்படியே உரிச்சு வச்சா நல்லா இருக்குமா, ஒன் வீக்குக்கு தாங்குமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. நான் ஒன் வீக்குக்கு ட்ரை பண்ணதில்லை. நம்மளுக்கு வந்து ஒரு த்ரீ டேஸ் ஒர்க் போகிறோம் அப்படின்னா அந்த த்ரீ டேஸ்க்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி சின்ன வெங்காயம் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். ஸோ எல்லா ரெசிபிக்கும் நம்ம சின்ன வெங்காயம் போட மாட்டோம் இல்லையா? அதனால் சிலதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போடுவேன், சிலது நம்ம பெரிய வெங்காயம் குக் பண்ணுற டைமில் எடுத்து கட் பண்ணிக்கிறது தான். ஸோ இந்த கூடை வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்தது. சரி, வெங்காயம் பூண்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேப்பங்கிழங்கெல்லாம் வாங்கியிருந்தேன். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு இதை ஃபுல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அங்கேயே ட்ரை பண்ண வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த சின்ன வெங்காயம் போட்டு வச்சுருந்தது கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. அதனால் எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சாட்டர்டே வீடியோ எடுக்கிறதுக்கு முந்தின நாள், அதாவது எயித்து மார்ச் வந்து பார்த்திங்கன்னா விமென்ஸ் டே இல்லையா? அதனால் விமென்ஸ் டே அன்றைக்கி காலையில் தான் வந்து நான் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். டக்கு டக்குன்னு காலையிலேயே போயிட்டு ஒரு சர்ப்ரைஸ் விசிட் மாதிரி போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வர்ற டைமில் வந்து எங்கள் வீட்டு நெய்பர், பக்கத்து வீட்டு போ பிள்ளை வந்து அழகாக இதை கொண்டு வந்து கொடுத்தா. ஆண்டி இதை வச்சுக்கோங்க, ஹாப்பி உமன்ஸ் டே, நான் காலையிலேருந்து உங்களை தேடுறேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லா இருந்தது. அவளே கைப்பட அழகாக ஹாப்பி விமன்ஸ் டேன்லாம் எழுதி அந்த ஆர்ட் மாதிரி பண்ணி அழகாக அவளே குட்டியாக அதை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி திடீர்னு சர்ப்ரைஸ் மாதிரி கொண்டு வந்து கொடுத்தது வந்து ரொம்ப ஹார்ட் ஃபீலிங்காக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஸோ காலையில் வாங்கிட்டு வந்திருந்த அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டைனிங் டேபிளையும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டேன். அரிசியுமே வந்து கொஞ்சம் காய வைக்க வேண்டியது இருந்தது. சரி, அதனால் அதையுமே ஒரு பையில் போட்டு காய வச்சுட்டேன். ஸோ நம்மளுக்கு வந்து பால்கனியில் மட்டும் நல்ல வெயில் வரும், வீட்டுக்குள்ளேயுமே நல்ல வெயில் வரும். பட் நம்ம மொட்டை மாடியில் போய் அரிசி காய வைக்கிறது, மிளகாய் காய வைக்கிறதுலாம் நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அன்றைக்கி ஃபுல்லாகவே பால்கனியை நான் வந்து சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எல்லாத்தையுமே போட்டு காய வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சம் வீடெல்லாம் டஸ்டிங் பண்ண வேண்டியிருந்தது. நம்மளுக்கு வந்து மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ரொம்ப ஹெக்டிக்காக தான் இருக்கும். மண்டேலேருந்து வெனஸ்டே வரைக்கும் ட்ராவல் பண்ணி ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்து நம்ம சமைச்சு சாப்பிடும் போதெல்லாம் வந்து வீட்டில் எந்த க்ளீனிங்குமே பண்ண முடியாது. அதே மாதிரி தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து நம்மளுக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் வேணால் பண்ணலாம். ஆனால் அன்றைக்கி என்ன நாங்கள் தோணும் அப்படின்னா, பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் சாப்பிட வேணாம், சூடாக சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொ அப்படி தான் தோணும். அதனால தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையில் ஒரு டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்புறம் லன்ச் நல்லா சூடாக சமைச்சு சாப்பிடுவோம். சில டைம் வந்து ஜூஸு, மோர் அந்த மாதிரி ஏதாவது நல்லதாக எடுத்துப்போம். அந்த டைமில் நல்லதாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ வந்து க்ளீனிங் எல்லாம் பெருசாக தோணாது, அப்பா உட்காந்தா போதும் அப்படின்னு தான் இருக்கும். திருப்பியும் நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ரொட்டீன் ஆஃபீஸ் ஒர்க் அன்றைக்கி தொடங்கிடும். ஸோ சாட்டர்டே அப்படின்ற அந்த ஒரு டே தான் நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த க்ளீனிங்க்கு கிடைக்கும். சண்டேவும் வந்து சர்ச்சுக்கு போயிடுவோம் அப்படின்றதுனால ஹாஃப் ஆஃப் the டே நம்மளுக்கு அங்கேயே போயிடும். அப்போ வந்து நம்ம வந்து டயர்டாக இருக்கும், அன்றைக்கி ஒரு நாளாவது ரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முக்கால்வாசி வேலையை வந்து நான் சாட்டர்டேவே பண்ணிடுவேன். துணி துவைக்கிறது அப்படின்றதெல்லாம் கூட வந்து நான் சண்டே பண்ணவே மாட்டேன், எல்லாமே வந்து சாட்டர்டேவே முடிச்சு வச்சுருவேன். ஏன்னா நம்ம வந்து துணி துவைச்சிட்டு காய வச்சு அயனிங்க்கு உண்டான துணியை நான் அயனும் பண்ணி அன்றைக்கி எடுத்து வச்சிட்டேன் அப்படின்னா தான் அந்த வீக் டேஸ்க்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த டிவி யூனிட்டெல்லாம் வந்து நிறைய டஸ்ட் இருந்தது, அந்த ஃப்ளையிங் டஸ்ட்டாகவே இருந்துச்சு. நான் இது மேலே வந்து ஒரு மேட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். சரி, ஃப்ளையிங் டஸ்ட் வந்தால் அந்த மேட்டில் கலெக்ட் ஆகிடும், ஸோ that நம்மளுக்கு வந்து அந்த யூனிட்டில், அந்த டிவி யூனிட்ல அசிங்கமாக தெரியாது ஃப்ளையிங் டஸ்ட்டாக நினச்சி ஒரு கார்பெட் மாதிரி ஒன்று போட்டு வச்சுருந்தேன். ஆனால் டெய்லியும் நாங்கள் ஆஃபீஸ்க்கு போகும்போது என்ன நினைப்போம்னா, மேகி மயிலும் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி மடக்கி மடக்கி வச்சுட்டு இருந்தேன். அப்போ டெய்லியும் அதை மடக்கி மடக்கி வைக்கிறதுக்கு அதுலேருந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் எடுத்தாச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது.
காலையிலே வந்து ஹஸ்பண்ட் வந்து கிரிக்கெட் மேட்ச்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா மேகி மைலாவையும் குளிப்பாட்டிட்டு இந்த ஃப்ளவர் வாஸ்லாம் வந்து இதெல்லாம் பிளாஸ்டிக் தானே, ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் தண்ணியில் அலசி போட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ அதையும் வந்து பால்கனியில் வந்து எடுத்து வச்சாச்சு. துணி காய காய ஆக்சுவலாக மூணு பக்கெட் துணி இருந்தது. ரெண்டு பக்கெட் வந்து மிஷினில் போட்டேன். ஒரு பக்கெட் வந்து நம்ம கையில் துவைக்கிற துணி எல்லாம் ஒயிட்டு, அப்புறம் சிலது வந்து சாயம் போகிற துணி, அதெல்லாம் வந்து கையில் துவைச்சி போட்டேன். அதனால் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு நம்ம கொடி வந்து ஆறு ஆறு ஸ்ட்ரிங்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் பத்தரை வரைக்கும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் காய எடுத்த உடனே அடுத்தடுத்த ப துணியை வந்து காய போட்டுட்டு இருந்தேன். ஸோ எடுத்துகிட்டு வர வர வந்து அவ்வளோ துணியும் நம்ம ஒட்டது உட்காந்துட்டு நம்ம வந்து மடிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர வர துணி காஞ்சு காஞ்சு எடுக்க எடுக்க நான் வந்து மடிச்சும் அந்தந்த இடத்துல வச்சுட்டேன். இதுக்கப்புறமா வந்து பெட் ஸ்ப்ரெட் எல்லாத்தையும் வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சியாச்சு. ஸோ இது வந்து ரெகுலராகவே நான் வந்து சாட்டர்டே பண்ணுற ரொட்டீன் தான். இது வந்து நிறைய பேர் கூட கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் க்ளீனிங் ரொட்டீன் வந்துட்டு அதிகமாக போடுறீங்க, ஏன் வந்து அதை வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. பட் நான் அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நான் வந்து என்ன பண்ணுறேனோ அதை தான் நான் காட்டுறேன். இப்போ க்ளீனிங் வந்து நான் பண்ணும்போது உங்களுக்கு இவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு தோணும். பட் இதெல்லாமே நம்ம பண்ணணும். நம்மளுக்கு நம்ம வந்து நிறைய விஷயத்துக்காக இந்த பழமொழி யூஸ் பண்ணுவாங்க. சரி, ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணால் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ ஒரு வீடு வந்து அழகாக இருக்கணும் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு பெண்ணோட கையில் தான் இருக்குது. அதை வந்து அழகாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஒருத்தங்க வந்து பார்க்கும்போது ரொம்ப அப்பீலிங்காக இருக்கணும், இல்லைன்னா வந்து ஒரு காட் வந்து உங்களோடு கூட அந்த இடத்துல சஞ்சரிக்கணும், அந்த அந்த இடத்துல உங்கள் கூடவே வாழணும் அப்படின்னா it should be clean, அது ரொம்ப நீட்டாக நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாமே வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான். நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக பிளான் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி நம்ம ஒரே நாள் எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே ஈஸியாக இருக்கும். ஸோ சப்போஸ் வந்து என்னால் டெய்லி ஒன் ஹவர் டெடிக்கேட்டடாக பண்ண முடியும் அப்படின்னா அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடி நம்ம வந்து ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் இல்லாத போது வெறும் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த டைம் டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அப்போ வீக்கெண்ட்ஸ் வந்து ரொம்ப டீடியஸாக தெரியாது. அப்போ நம்மளுக்கு இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இதுதான் ஆப்ஷன், சாட்டர்டே தான் பண்ணி ஆகணும் அப்படின்னா அதை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அடுத்த வீக்குக்கு வந்து நம்மளுக்கே ஒரு மனசாட்சியில் பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ வெங்காய கூடையில் இருந்தது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு துணியெல்லாம் மடிச்சுட்டு அயன் பண்ண வேண்டிய துணியையும் அயன் பண்ணி அந்தந்த கபோர்ட்ஸில் எடுத்து வைக்கிறதுக்காக வந்துட்டேன். இதெல்லாம் பண்ணி முடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டின்னர் சாப்பிட்டுட்டு அன்றைக்கி வந்து ரெஸ்ட்டு தான் பண்ணோம். இன்றைக்கி வந்து கிரிக்கெட் மேட்ச் ஈவினிங்கும் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் திருப்பியும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க. ஸோ எல்லா வேலையுமே நான் பார்த்து முடிச்சிட்டேன். ஆனால் அடுத்த நாள் சண்டே வந்து காலையிலேருந்து நம்மளுக்கு வந்து சர்ச்சுக்கு போனோம், திருப்பி வீட்டுக்கு வந்தோம். லஞ்சை சமைச்சிட்டு லஞ்சு சமைச்ச முடித்த கையோடையே வந்து கிரவுண்டுக்கு போயிடலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருக்கேன். நம்ம மைண்டுக்கும் ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? சும்மா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க மாதிரியும் இருக்காது. நம்ம வந்து என்ன தான் வேலைக்கு போனாலும் அது பல விஷயம் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இன்றைக்கி இந்த டாஸ்க் முடிக்கணும், இன்றைக்கி இவங்கக்கிட்ட இந்த இமெயில் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுமே தவிர அது ஒரு ரிலாக்ஸ்டாக ரிலாக்ஸ்டாகவே இருக்காது. நிறைய பேர் இங்கே வந்து ஒர்க் பண்ணாத உமன் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள்லாம் எவ்வளோ லக்கி தெரியுமா, ஜாலியாக போகிறீங்க டெய்லியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு சிரிப்பு தான் வரும். நம்ம என்ன டென்ஷனில் போகிறோன்றது அவங்களுக்கு தெரியாது. அதே தான் நம்மளுக்கும். நம்ம என்ன தோணுன்னா, பாரு அவங்கெல்லாம் வீட்டில் ஜாலியாக இருக்காங்க, நம்ம தான் இப்படி போய் வேலை போ போய் கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அவங்களுக்கு வீட்டில் இருந்தாலும் ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும். ஸோ வந்து இது நம்ம விமனுக்கே வந்து உண்டான ஒரு காரியம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வெளியில் போய் வேலை பார்த்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற வேலை கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. ஸோ ஃப்ரைடே அன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதனால் ஆப்பமாவும் கொஞ்சம் இட்லி மாவும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நான் வந்து சர்ப்ரைஸாக போகிறதுனால அவங்க ப்ரிப்பேர்லாம் பண்ணல. நான் வந்து ஒரு ஈவினிங் போல் கிளம்பிட்டேன். மத்தியானமே ஒரு மூணு நாலு மணி அந்த டைம்லேயே கிளம்பியிருப்பேன். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆப்பத்துக்கு கரெக்டாக டக்கு டக்குன்னு ஊற வச்சு அரைச்சும் கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து சண்டே அன்றைக்கி காலையில் அதை செஞ்சுட்டு உருளைக்கிழங்கு குருமா செஞ்சுக்கிட்டேன். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்மளோட நம்மளோட ப்ராப்பர்ட்டி, அதாவது நம்மளோட பில்டர் சைட்லேருந்து நம்மளுக்கு கிரிக்கெட் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி அலாட் பண்ணது. ஸோ இங்கே வந்து நம்ம மூணு ஃபேஸில் இருக்கிறவங்களும் வந்து விளையாடுவாங்க. ஆக்சுவலாக எங்களோட ஃபேஸ் டூவில் இருக்கிறவங்க வந்து தோத்துட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் எல்லோரும் வந்து கை தட்டணுமா தட்டக்கூடாதான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். But still it was a very good try. அவங்க ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி வந்து தோத்தது வந்து பரவாயில்ல தான். அவங்கெல்லாம் வந்து இது வரைக்கும் ரொம்ப வருஷமாக விளையாடுறாங்க. பட் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம், that is all okay அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு மீதி இந்த ரைஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு. See you all in another vlog. Take care and bye.